பக்தி யோகத்தையும் ஞான யோகத்தையும் கர்ம யோகத்தையும் ஒருங்கே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரந்தமான அந்த பூதநாத கீதையை பகவான் உபதேசம் பண்ணின ஒரு திருத்தலம் இது. என்னிடத்தில் பரிபூர்ணமான சரணாகதி பண்றதுக்கு ஒருத்தனால முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவனை என்னுடையவனாக்கி அவனுடைய பாவங்கள் அத்தனையும் போக்கி அவனுடைய சம்சார வாழ்விலிருந்து அவனுக்கு விடுதலை கொடுத்து மோட்சத்தை நான் அந்த க்ஷணமே கொடுக்கிறேன் அப்படின்னு பகவான் வாக்குறுதி கொடுத்த ஒரு இடம் இது. சர்வதர்மான் பரித்யஞ்ச சதாமா மனசா பஜ அகம் துவாம் சர்வதுக்கேப்பியோ மோச்சயித்யாமி வேகதா, உடனுக்குடன் நான் என்னுடைய அவனுக்கு மோட்சத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு பகவானால் வாக்குறுதி கொடுக்கப்பட்ட ஒரு திருத்தலம். அப்படி அந்த பந்தளம் அரண்மனையோடு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு திருக்கோவிலான பந்தளம் வலிய கோயிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருத்தலம் பகவான் தன்னுடைய அவதார லட்சியம் முடியறதுக்கு முன்னாடி அமர்ந்து கோவில் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். இதே இடத்துல தான் சபரிமலையில மகர சங்கராந்தி அன்னைக்கு பகவானுக்கு சார்த்தக்கூடிய திருவாபரணங்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஒரு மாதம் 29, அதாவது மார்கழி மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு இங்கே விசேஷமான பூஜைகள் செய்யப்பட்டு அந்த திருவாபரணம் புறப்படுறதுக்காக காத்து கொண்டிருக்கும் அந்த காட்சி ஒரு கண்ணுக்கு விருந்தாக இருக்கக்கூடிய காட்சி. அப்பொழுது அத்தனை ஜனங்களும் பூஜைகளை முடித்து காத்து இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த கருடன் மேலே வந்து சாட்சி கொடுக்க அந்த திருவாபரணம் இங்கிருந்து புறப்படும். இங்கிருந்து புறப்படக்கூடிய திருவாபரணம் 2 நாள் பயணப்பட்டு இறுதியாக சபரிமலை சன்னிதானத்தை அடைஞ்சு பகவானுக்கு அங்கே சபரிமலையில் சாத்தப்படுறதும், அதை தொடர்ந்து பகவான் ஜோதி சுரூபமாக மகர ஜோதியாக காட்சி தரக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வும் நடக்கும். அந்த திருவாபரணங்கள் இன்னைக்கும் இந்த அரண்மனையில் காப்பாற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த திருவாபரணம் வைத்திருக்கக்கூடிய இடம் இதோ இங்கே நமக்கு பார்க்குறோம். அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை முதலான எத்தனையோ கஷேத்திரங்களுக்கு திருவாபரணங்கள் இருந்தாலும் சபரிமலையுடைய திருவாபரணத்துக்கு மாத்திரம் ஒரு விசேஷமான தன்மை உண்டு. ஏன் அப்படின்னா இது பகவான் ayyappan தன்னுடைய உடம்போடையும் உயிரோடையும் நடமாடின ஒரு திருத்தலம். அவருடைய கட்டளையின்படி, அவர் கொடுத்த வழிகாட்டுதலின்படி உருவாக்கப்பட்ட திருவாபரணம். ரொம்ப பேர் நினைக்கிற மாதிரி ayyappan போட்டுருந்த திருவாபரணம் நம்ம சொல்றோம். ஆனால் அதுல முகப்படம் இருக்கும், பூர்ணாபுஷ்கரா உருவங்கள் இருக்கும், வில்வ மாலை இருக்கும், துளசி மாலை இருக்கும், 2 வாட்கள், 2 யானை பொம்மை, ஒரு புலி பொம்மை. அதுலேயும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா திருவாபரணத்தை காணக்கூடிய அந்த முகத்துல பகவானுக்கு விசேஷமா மீசை இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆக இது ayyappan உடைய உத்தரவின்படி அந்த திருவாபரணத்தை உருவாக்கப்பட்டு சபரிமலையில் இருக்கக்கூடிய தர்மசாஸ்தாவுக்கு சார்த்தனம் அப்படிங்கிற சத்தியத்தோடு தான் பகவான் அந்த திருவாபரணத்தை பந்தளம் அரண்மனையில் கொடுத்துட்டு போனதா ஐதீகம். அந்த திருவாபரணத்தை நம்ம இன்னைக்கு இங்கே தரிசனம் பண்ண முடியும்.
வேற. இந்த ஆரியன்னு சொல்லக்கூடிய இந்த குழந்தை நாளடைவில் வளர்ந்து பல போர்க்கலைகளை கற்று தன்னுடைய தகப்பனாரிடத்து பல யோக கலைகளையும் பயிற்சி பெற்றதுனால ஏற்கனவே அவதாரமூர்த்தியாக இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் தெய்வாம்சம் கொண்டவனாகவும் போர்க்கலைகளில் வல்லவனாகவும் யோகக்கலைகளில் வல்லவனாகவும் விளங்கி ஒரு பெரிய ஞானியாக விளங்கினாராம். இப்படி இருக்கக்கூடிய அந்த குழந்தை மீண்டும் பந்தளம் அரண்மனைக்கு வந்து தான் அவதாரம் பண்ணியிருக்கக்கூடிய லட்சியத்தை நிறைவேற்றணும், தன்னுடைய பிறப்பின் பயனை நிறைவேற்றி ஆகணும், மறுபடியும் சபரிமலை கோவிலை உருவாக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணி தன்னுடைய மாமாவாக இருக்கக்கூடிய பந்தளம் ராஜாட்ட உண்மைகளை எடுத்து உரைச்சு அரண்மனையிலே வளர்ந்து வந்தான். அவனுக்கு யுவராஜாவை பட்டம் கட்டி ஆரியன் அப்படிங்கிற பேரோட கேரளவர்மன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்குறான். அதனால தான் அவனுக்கு ஆரிய கேரளவர்மன் அப்படிங்கிற பேர் இருந்தது. அந்த ஆரிய கேரளவர்மனை தான் மக்கள் எல்லாரும் அன்போட ayyappan அப்படிங்கிற பேரால் அழைச்சின்னு வந்தாலும். இவர் தன்னுடைய லட்சியத்தை நிறைவேற்றணும், இப்படியே அரண்மனையில் இருந்தால் போதாது, அந்த கொள்ளையர்களை அங்கிருந்து விரட்டி அதற்கு விசேஷமான படைபலம் நமக்கு தேவைப்படும்னு சொல்லி சுற்றி இருக்கக்கூடிய ராஜ்யங்களுக்கெல்லாம் போய் படைபலத்தை திரட்டுறதும், அங்கே இருக்கக்கூடிய பல பேருடைய போர்க்கலைகளை யாரெல்லாம் வல்லவர்களாக இருக்கார்களோ எல்லாரையும் கூட்டி வச்சு போர் படைகள் உருவாக்குறதும், இப்படி பல முயற்சிகளை மேற்கொண்டாராம்.
പാണ്ഡ്യരാജ്യത്തുനിന്ന് വന്ന് ആദ്യമായിട്ട് പന്തളത്ത് രാജാക്കന്മാർക്ക് ഇരിക്കാനുള്ള ഒരു സ്ഥാനമാണിത്. പന്തളത്ത് രാജാവിന് കുട്ടികളില്ലാഞ്ഞിട്ട് വെച്ച് പൂജ ചെയ്ത വിഗ്രഹങ്ങളാണ് ആയിരിക്കുന്നത്. അങ്ങനെ പമ്പയിൽ നിന്ന് കുട്ടിയെ കിട്ടി ഇവിടെ കൊണ്ടുവച്ച് വളർത്തിയെന്നുള്ളതാണ് ഞങ്ങളുടെ ഐതിഹ്യം. അന്ന് നടത്തിയിരുന്ന പൂജ ഇന്നും നടന്നു വരുന്നുണ്ട്. ശ്രീ ശാസ്താ വിജയം.
இந்த சாஸ்தாவின் விஜயம் தொடரும்.